அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷகலாரத்னா டாக்டர் மகேஷ் ஐயர். அழகென்ற சொல்லுக்கு முருகா. முருகப்பெருமானுடைய விசேஷங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, இரு நாள் பத்தாது. ஏன்னா சுக்குக்கு மீறின மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு மீறின கடவுள் இல்லைன்னுவா. அவ்வளோ விசேஷத்தை கொண்டவர் முருகப்பெருமான். ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். முருகன், வேலவன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், இது போன்ற பலாயிரமான நாமங்களை கொண்டவர் முருகப்பெருமான். முருகனை வேண்டினோன்னா எல்லா காரியம் வெற்றின்னு சொல்லுவா. அந்த மாதிரி முருகப்பெருமானை தினம் தினம் கந்த சஷ்டி படித்து வேண்டவாளுக்கு முருகனை சதா காலம் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு பேர் இருக்கு. அது கௌமாரம்னு சொல்லுவா. கௌமார மடம்னே கோயம்புத்தூர்ல இருக்கு, கௌமார மடாலயம்னு. முருகனுக்கு அவ்வளோ விசேஷங்கள். ஆறுபடை வீடு முருகனுக்கு சிறப்பு. அவருக்குரிய அற்புத மாத சிறப்புகள்ல இந்த பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம், அதுதான் பங்குனி உத்திரம்னு சொல்லுவா. இந்த பங்குனி உத்திரம் அதீத சிறப்பை வாய்ந்தது. இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மீனாட்சி திருக்கல்யாணம், அதாவது அம்பாளுக்கு மீனாட்சின்னு பேர் மாற்றி மணம் முடித்த அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம். ராமர் சீதையை கைப்பிடித்த நாள் இந்த பங்குனி உத்திரம். முருகப்பெருமான் அசுரருடைய கொட்டத்தை அடக்கின நாள் இந்த பங்குனி உத்திரம். பக்தர்களுக்கு வரமளித்த நன்னாள் இந்த பங்குனி உத்திரம். ஐயப்பனுக்கு சிறப்பான நாள் இந்த உத்திரம். இந்த உத்திரம் ஒரு மனிதனை உயர்வான நிலைக்கு எடுத்து செல்லுமாம். எல்லாத்தையும் சொன்னேல சார், ஆனால் இதுல முருகனுக்கு என்னன்னு விசேஷம் சொல்லலையே. தெய்வானையை கரம் பிடித்த நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு குறிப்பா பழனியாண்டவர் கோயிலில் திரு ஆவினங்குடி மேலே இருக்கக்கூடிய பழனியாண்டவர் எல்லாரும் அருகில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை, குளக்கரை போன்ற இடத்திலிருந்து நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய அற்புதமான நாள். அதிலும் இந்த பங்குனி உத்தரத்தன்று இறைவனுக்கு வேலெடுத்து வழிபட்டு வேலவனை கண்டால் எல்லா குறைகளும் நீங்கும். பெத்தவாளுக்கு பல கடமைகள் உண்டு. அதில் முக்கியமான கடமை ஒன்று இருக்குது, என்னென்னா கல்யாணம். என் பொண்ணுக்கு 28 வயசாச்சு சார், கல்யாணம் ஆகலை. என் பையனுக்கு 30 வயசாச்சு சார், கல்யாணம் ஆகலை. நல்ல மணப்பெண்ணை அவன் கரம் பிடிக்கணும், அவனுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும். எத்தனையோ பேர் வேண்டுறோம் இல்லையா? அதற்கு உரிய நாள் ஜோதிட ரீதியாக, பக்தி ரீதியாக, புராணங்கள்ல இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். அதான் பங்குனி உத்திரம். எவர் ஒருவர் பங்குனி உத்திரத்துல முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் பார்க்கிறாளோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரை பார்க்கிறாளோ, சார் என்னால் அங்கே போக முடியல, அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டா, அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் திருக்கல்யாணம் பங்குனி உத்திர விசேஷங்களில் கலந்து கொள்கிறாளோ அவ வீட்டில் சீக்கிரம் கல்யாண நிச்சயம் நடக்கும். இந்த கல்யாண நிச்சயம் நடக்கும்னா அதற்குண்டான வேகமான முயற்சி. ஏன்னா முருகன் இருக்கான், கண்டிப்பாக அந்த காரியம் சக்சஸ் ஆகும்னு வேண்டிப்பாரு. அப்படி பண்ணினா நிச்சயம் அந்த காரியம் வெற்றி பெறும். அப்பேற்பட்ட அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம். எவரொருவர் பங்குனி உத்திரத்தில் வழிபடுறாலோ அவளுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. வீட்டில் வேல் வச்சிருந்தேன்னா அந்த வேலுக்கு பூஜை பண்ணி சந்தன குங்குமம் இட்டு பாலாபிஷேகம் பண்ணி தீப ஆராதனையை காமிச்சு முடிஞ்ச அந்த வேல் எடுத்து அருகில் இருக்கிற முருகன் கோயிலில் ஒரு வளம் வந்து அதுக்கப்புறம் வீட்டில் திருப்பி வச்சிடலாம். அது பெரிய வெற்றி. நான் வீட்டில் முருகருடைய படம் வச்சுருக்கேன், நான் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் கனடாவில் இருக்கேன், நான் காலையில் வேலைக்கு போனால் நைட்டு தான் சார் வருவேன், என்னால் கோயிலுக்கு போக முடியாது. ஒரே ஒரு முளை பூ, இல்லை வீட்டில் பக்கத்தில் செடி இருந்ததுன்னா அதில் ஒரு புஷ்பத்தை எடுத்து முருகருடைய படத்துக்கு வச்சு முருகரை மனசார வேண்டி ஒரே ஒரு முறை கந்த சஷ்டி கவசத்தை படித்து பாருங்க. இந்த பங்குனி உத்திரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிமயமான பங்குனி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த நிச்சயமாக முருகப்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட பங்குனி உத்திரம் விசேஷ மாற்றங்களை கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்ன டாக்டர் மகேஷ். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.